வணக்கம் மக்களே. நம்ம வந்து எப்படிதான் நம்ம வெளியில ஏதாச்சும் வேற நியூஸுக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சா கூட நம்ம அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து டெய்லி நியூஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காப்ல. ஓகே, உலக வரலாற்றிலேயே முதல் முறையா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐநாவில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒரே பக்கத்துல நின்று ஓட்டு போட்டிருக்காங்க. யாருக்கு எதிரானா ஐரோப்பிய யூனியனுக்கு எதிராக. அந்த டீட்டெயில்ஸ் நம்ம போவோம். இப்போ என்ன பண்றாங்க, ஐநாவில் ஒரு ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பிய யூனியனும் யுக்ரைனும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாங்க. ரஷ்யாவோட போருக்கு மிகப்பெரிய கண்டனம். ரஷ்யா உடனே வந்து ஆக்கிரமிக்க உக்ரைன்ல ஆக்கிரமிச்ச பகுதியில எல்லாம் விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம், ஐநாவோட பீஸ் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்றாங்க, யுஎன் பீஸ் ரெசல்யூஷன் அப்படின்ட்டு. சரி, என்ன நடக்குது அப்படின்னா, வழக்கம் போலவே இந்தியா, சைனா இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, எனக்கு ரொம்ப உடம்பு சரியா இல்லை, நான் லீவை போட்டுக்கிறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியாயிட்டாங்க. ஆதரவு தெரிவித்து ஒரு தொண்ணூத்தி மூணு நாடுகள், எதிர்ப்பு தெரிவித்து கிட்டத்தட்ட பதினாறு நாடுகள். எதிர்ப்பு தெரிவித்த நாடு எந்தெந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா, அமெரிக்கா, நார்த் கொரியா, இது போல ஒரு பதினாறு நாடுகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து உலக வரலாற்றிலேயே இது முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யாவுக்கு ஆதரவாகவும் ஐரோப்பிய யூனியனுக்கு எதிராகவும் யுஎஸ் வந்து இதுதான் முதல் முறையாக ஓட்டு போடுறாங்க. காரணம் ஏன் அப்படின்னா, இந்த இந்த படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பண்ணையார் பேசுவாப்புல, ஜால்ரா போடுறதுக்கு பக்கத்துல ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க. அதே மாதிரி அமெரிக்கா எங்க போனாலும் பின்னாடியே வால் பிடிச்சிக்கிட்டு போறது யாரு அப்படின்னா இந்த ஐரோப்பிய யூனியன், யூகே இவங்கெல்லாம் வந்து பின்னாடியே போவாங்க. கனடா இவங்கெல்லாம் வந்து அமெரிக்கா எங்க போனாலும் எங்கேயா அவனை வரலையா அப்படின்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன், கனடா இந்த குரூப் இருக்கும். இது அப்படியே டோட்டலாக மாறுது. நாங்கள் வந்து அமைதி பேச்சுவார்த்தை ரஷ்யா கூட நாங்கள் நடத்துவோம், ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் யுக்ரைனையும் பக்கத்திலே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஏற்கனவே அறிவிச்சிட்டாப்ல. ரொம்ப வித்தியாசமாக போயிட்டு இருக்கு. பொதுவாக நம்ம நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு காமெடியா அமெரிக்கா புகுந்த நாடும் ஆமை புகுந்த வீடும் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கா எங்க போனாலும் அந்த நாட்டை காலி பண்ணி விட்டுருவாங்க. இன்னொன்று, கடைசி வரைக்கும் கூடவே நிற்க மாட்டாங்க. அதனாலதான் நம்ம வந்து இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ட்ரம்ப் தர்றேன்னு சொன்னப்ப இந்தியா வந்து மிக கடுமையாக யோசிக்கிறாங்க. காரணம் என்ன, உண்மையிலேயே இவங்களை நம்பலாமா, இது இவங்களை நம்பாம இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து உங்களுக்கு ஆதரவு நான் தர்றேன் அப்படின்னு சொல்றப்பயே நம்மால என்ன பண்ணுவாங்க, ரெண்டு ரெண்டு மீட்டர் தள்ளி தான் நிற்பாங்க. இதே கதை.